वक्रतुण्ड महाकाय सूर्यकोटि समप्रभ।
Essence Astrology 2K நேயர் அனைவருக்கும் சுதாமோகனின் இனிய வணக்கம். தை மாசம்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது மூணு விஷயம்: தைப்பொங்கல், தை அமாவாசை, தைப்பூசம். இப்ப தைப்பூசம் வரப்போகுது இல்லையா? தைப்பூசம்னாலே நமக்கு முருகன் வழிபாடுதான் நமக்கு ஞாபகம் வரும். முருகனுக்காக விரதம் இருந்து மனதை தூய்மையாக்கி ஆத்ம சுத்தி பண்றதுதான் இந்த தைப்பூசத்துக்கான சிறப்பான விஷயமே. அதனாலதான் வள்ளல் பெருமாளுக்காக அன்னைக்கு ஜோதி தரிசனமா நம்ம பாக்குறோம். மேலும் தைப்பூசத்துக்கான சிறப்புகளையும் ரகசியத்தையும் நம்ம மோசஸ் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கங்க ஐயா. ஐயா, இந்த தைப்பூசம் அதுல உள்ள சிறப்புகளை பத்தி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க ஐயா.
உலகெங்கும் உள்ள Essence Astrology 2K நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். தைப்பூசம், ஆமா, தைப்பூசம்னாவே நமக்கு ஞாபகம் வருது. நீங்க சொன்ன மாதிரி வள்ளல் பெருமான் பிளஸ் என்னன்னாக்கா தைப்பூச நிகழ்வே வந்து ஒரு மிக சிறப்பான நிகழ்வாக நம்ம தமிழ்நாட்டில் வந்து கொண்டாடுவோம். ஏன்னா அழகுனாவே முருகன், முருகன்னாவே தமிழ், அப்படிதான். ஏன்னா தமிழ் கடவுள் முருகன் தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அப்போ தமிழ்ல வந்து முருகனோட தன்மைகள் அபரிவிதமா இருக்கு என்பதை புரிஞ்சுக்கணும் நம்ம. அதனாலதான், ஏன்னா நம்ம இன்னைக்கு வந்து முருகர் வழிபாடு செய்யறோம், ஆனா தமிழ் மொழியே பேச மாட்டேன்றோம். ஆனா தமிழ் கடவுள் முருகனும் நம்ம சொல்லுவோம். ஸோ இதுக்கு பின்னாடி இருக்க நிறைய ரகசியங்கள் இருக்கு. ஏன்னா முருகர் அப்படின்னாவே அதுவே ஒரு சூட்சமமான விஷயம். ஏன்னா பொதுவா இந்த தைப்பூசத்துல பாத்தீங்கன்னா, தைப்பூசத்தோட சிறப்புகளை பத்தி நம்ம என்ன சொல்றதுக்கு என்னன்னா, இந்த தைப்பூசம் 48 நாள் விரதம் இருப்பாங்க. முருகனுக்காக 48 நாள் விரதம் இருந்து தன்னுடைய வேண்டுதல்கள் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. வேண்டுதல், கல்யாணம் ஆகணும், இது பண்ணணும், அதை பண்ணணும். எந்த வேண்டுதலை நீங்கள் வைத்தாலும் அதை நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் முருகனுக்கு உண்டு. ஏன்னா முருகன்ற பேரே வந்து மிக சூட்சமான பேர் நம்ம முன்னாடி சொல்லியிருக்கோம். ஏன்னா நீங்கள் ஆசைப்பட்ட உங்களுக்கு வரக்கூடிய நல்லதை பெறக்கூடிய ஆற்றல் முருகன் வழியாதான் நீங்களால பெறவே முடியும். மற்ற தெய்வங்கள் வழிபாடு செய்தாலும் முருகன் அலோவ் பண்ணாதான் முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து என்னன்னாக்கா குலதெய்வம் இல்லை அப்படின்னு யாராவது ஃபீல் பண்ணாங்கன்னா அவங்க முருகர் வழிபாடு செய்யலாம். நிறைய பேர் குலதெய்வம் தெரியாதவங்க வந்து முருகனையே குலதெய்வமா வழிபாடு செய்யக்கூடிய நிறைய நம்ம முன்னோர்கள் செஞ்சிருக்காங்க. இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே இருக்கு. அதனால என்னன்னாக்கா, எனக்கு குலதெய்வமே தெரியல அப்படின்னீங்கன்னா, எனக்கு குலதெய்வம் யாருன்னு தெரியல, நீங்க முருகர் வழிபாடை தாராளமாக செய்யலாம்.
நல்லா பார்த்துக்க, முருகர் வேற, சுப்பிரமணியர் வேற, ரெண்டுத்துக்குமே ஒரே ஆளு தான், பரிணாமங்கள் வேற என்பதையும் புரிஞ்சுக்கணும். நான் முருகர் வழிபாடு தான் குலதெய்வத்துக்கு செய்யலாம்னு சொல்லியிருக்கேன், சரிங்களா? இப்போ குலதெய்வம் தெரியாத முருகர் வழிபாடு செய்யலாம். ஸோ இந்த தைப்பூசத்தோட சிறப்பு என்னன்னா, 48 நாள் நீங்கள் விரதம் இருந்து எந்த ஒரு விஷயத்துக்காக விரதம் இருக்கீங்களோ அந்த விஷயத்தை, எண்ணத்தை நீங்கள் அதிகப்படுத்தி அந்த விரதம் இருக்கும் போது அந்த 48 நாள் தைப்பூச நிகழ்வுல அந்த விஷயங்களுக்காக முழுமை அடையும். தைப்பூசம் நீங்கள் அந்த பூஜைகள் முழுமை அடையும் போது அதற்கான வேலைகள் அடுத்த விஷயத்தில் நடக்கும். இந்த பூஜை 48 நாள் நீங்கள் பூஜை விரதம் இருந்து பூஜை செய்து அந்த பதிவுப்பட்ட அந்த விஷயங்கள் எல்லாமே 48 நாள் தைப்பூசத்துக்கு பிறகு அந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளை அமைத்து தரும். ஏன்னா முருகனாவே சொல்றோம், முருகனாவே ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் தான் நெருப்பு. இல்லை, முருகனாவே நெருப்பு இல்லையா? சிவபெருமான் அக்னி பிழம்புல இருந்து வந்தவர் தான் முருகப்பெருமான் நம்ம சொல்லுவோம். ஸோ அப்போ என்ற எதையும் வெற்றி அடையக்கூடிய ஆற்றல் முருகனை கொண்டுதான் முடியும். ஸோ அதனால முருகர் வழிபாடு தான் நம்ம தமிழ் கடவுள் முருகன் சொன்னதும் அதுதான். தமிழுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தமிழுக்கு இலக்கணம் வகுத்தது அகத்தியரா இருந்தாலும் தமிழை உருவாக்கியது முருகன் தான். ஏன்னா நிறைய இதுக்குள்ள நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் இருக்கு, அறிவியல் சார்ந்த நிறைய நுட்பமான விஷயங்கள்லாம் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நிறைய அறிவியல் சார்ந்த விஷயத்த சொன்னேன்னா மக்களுக்கு புரியுது இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் என்னன்னா அவங்க தேவை கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், கணவன் மனைவி பிரச்சனை தீரணும், குடும்பம் நல்லா இருக்கணும், இவ்வளவுதான். இது எல்லாருக்குமா தான் இருக்குது. ஆனா இதெல்லாம் அடையறதுக்கு நமக்குள்ள ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும் இல்லையா? இப்போ டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டா படிக்கணும் இல்லையா? படிச்சாதானே டாக்டர் ஆக முடியும். ஒரு இன்ஜினியர் ஆகணும்னா பிஇ இன்ஜினியர், சிவில் இன்ஜினியர்னு சிவில் இன்ஜினியர் படிக்கணும். ஸோ அப்போ நம்ம குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியை, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பத்துல பொருளாதாரம் அதிகரிக்கணும், அதுக்கான ஆயத்த பணிகள் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? தயாரிப்பு, நம்மளே நாமளே ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிறது. அதை தான் இந்த விரத முறைகளை நம்ம கடைபிடிக்கணும். நாம மாறாம கடவுள் வந்து கொடுத்துருவாருன்றதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள சொல்லலாம். ஏதாவது நடந்துச்சுன்னா அது கடவுள் கொடுத்தாரா தானா நடந்துச்சுன்னான்னு தெரியாது. ஆனால் உங்களை நீங்கள் தயாரித்தீங்கன்னா, உங்களையே நீங்க அதுக்கேற்ற மாதிரி ரீஷெடியூல் பண்ணிக்கிட்டீங்க, உங்களே நீங்கள் உங்களை மாற்றிக்கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் முருகன் அருள் புரிவார். ஏன்னா இந்த விஷயத்தை கொஞ்சம் டைம் எடுத்து நீங்க கேட்டீங்கன்னாவே உங்களுக்கு நிறைய புரிதல்கள் கிடைக்கும். ஏன்னா தைப்பூச நிகழ்வை பத்தி நிறைய வீடியோல சொல்லியிருப்பாங்க, நிறைய யூடியூப்ல தெரிஞ்சுக்கும். முருகனுக்கு வந்து முருகர் வழிபாடு இதை பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா அந்த முருகன் அந்த விஷயத்துக்குள்ள இருக்க விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த விஷயம்லாம் நடக்கும். ஸோ அதனால உங்களை நீங்கள் தயாரிக்கும் போது உங்கள் முருகன் வந்து வலு பெறுவான். முருகன் வலு பெறும் போது உங்களுக்கு வரக்கூடிய எல்லா இன்னல்களையும் எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வந்துடும்.
எல்லா விஷயத்திலும் வெற்றி அடையக்கூடிய ஆற்றல். இன்னைக்கு நிறைய பேர் என்னக்கா வேலையில போராடிட்டு இருக்காங்க. வேலை கிடைக்கலன்னு ஒரு போராட்டம், வேலையில பார்த்தீங்கன்னா மேனேஜர் பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாம். இது எல்லாத்தையும் இந்த முருகர் வழிபாடு சரியாக்கி கொடுக்கும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயத்துக்குள்ள பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, திருமணமே நடக்கல, குறிப்பா ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணமே நடக்கல, பொண்ணு அமையல, இந்த அமையல, என்ன எல்லாம் ரிஜெக்ட் பண்றாங்க அப்படின்னவங்களும் முருகர் வழிபாடு பண்ணா கண்டிப்பாக திருமணம் என்பது உறுதியா அமையும். ஆனால் அது முருகர் வழிபாடா இருக்கணும். ஏன் நான் சொல்றேன்னா, எல்லாத்துக்குள்ளேயும் கந்தன்னா ஒரு பரிணாமம், சுப்பிரமணியர்னா ஒரு பரிணாமம், பாலமுருகன்னா ஒரு பரிணாமம், இப்படி எல்லாத்துக்குள்ளேயும் சிறு சிறு வித்தியாசங்கள் உண்டு. அதனாலதான் அதுக்கு பேர்லயே ஒரு வித்தியாசத்தை கொடுத்துருக்காங்க. ஆறுமுகம்னா ஒரு விஷயம் இருக்கும், முருகன்னா ஒரு விஷயம், வேலாயுதம்னா ஒரு விஷயம். இப்படி தனித்தனி பரிணாமங்கள் கொடுத்தது என்னன்னாக்கா அதுக்கு பின்னாடி நிறைய தன்மைகள் இருக்கு. அதனால நீங்கள் முருகர் வழிபாடை செய்தால் கண்டிப்பாக திருமணம் என்பது நடக்கும். மேலும் இந்த முருகர் வழிபாடு செய்தால் வேற என்னெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஓகேங்க, தைப்பூசம் நான் விரதம் இருந்து பண்ணேன், இதனால எனக்கு எல்லாம் நல்லது கிடைக்கும், இல்லை எந்த கெட்ட விஷயங்களையும் உங்ககிட்ட இருந்து நீக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த நிறைய பித்ரு தோஷத்தால் பாதிக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முருகர் வழிபாடால் சரியாகும். அதே போல என்ன சொல்லுவாங்க, ராகு கேது தோஷங்கள் சொல்லுவாங்கல்ல, ராகு கேது தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் முருகனுக்கு உண்டு. குறிப்பா செவ்வாய் தோஷத்தை நிறைவேற்ற செய்யக்கூடிய ஆற்றல் முருகனுக்கு உண்டு. புரியுங்களா? எப்போ உங்களோட முருகன் பாதிச்சாவே அப்பதான் உங்களுக்கு செவ்வாய் தோஷமே வரும். ஸோ அப்போ நீங்க முருகர் வழிபாட்டின் மூலியமாக செவ்வாய் தோஷத்தை சரி பண்ணலாம். மேலும் என்னன்னு இந்த மாந்திரிக தோஷம் சொல்லுவாங்களா, மாந்திரிக கட்டு, செய்வின கோளாறு, இந்த மாதிரி எல்லாத்தையும் சரி பண்ண செய்யக்கூடிய ஆற்றல் முருகனுக்கு உண்டு. முருகர் வழிபாட்டை கொண்டு செய்ய முடியும். அதை தான் நமக்கு என்ன கந்த சஷ்டி கவசம் நமக்கு சொல்லும். எல்லா விஷயத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் முருகனுக்கு உண்டு. அதே போல குழந்தை பேரு இல்லை, குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை பேரு தன்மையை முருகர் வழிபாட்டின் மூலமா பெற முடியும். வாழ்க்கையில என்னால வெற்றியே பெற முடியல, நான் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து வெளி உலகத்துக்கு தெரிய மாட்டேங்குது, வெளி உலகத்துல எனக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இல்லை அப்படின்றவங்க எல்லாமே முருகர் வழிபாட்டை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஸ்டேட்டஸ்ல நீங்க வாழக்கூடிய சமூகத்துல ஒரு அந்தஸ்து கிடைக்கும். நீங்க பிரபலம் ஆவீங்க. நீங்களும் இந்த ஊர்ல இருக்கீங்கன்னு சொல்லி 4 பேருக்கு தெரிய வரும். இது எல்லாமே முருகர் வழிபாட்டின் மூலியமாக பெறக்கூடிய ஒரு விஷயங்கள். மேலும் எனக்கு அந்த கண் திருஷ்டி, சொந்தக்காரங்குள்ள செய்வினை, வீட்டில் இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள், இது எல்லாத்தையும் முருகர் வழிபாட்டின் மூலியமாக சரி பண்ண முடியுமானா கண்டிப்பா முடியும். ஏன்னா இதை நம்ம முருகனை கொண்டு நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சிருக்கோம். ஸோ அதனால என்னன்னாக்கா முருகர் வழிபாட்டை செய்வதில் இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கு. இவ்வளோ விஷயத்தை நீங்க சரி பண்ணிக்கலாம் ஒரே ஒரு முருகர் வழிபாட்டின் மூலியமாக. ஸோ அதனால ஆன்மீகம் என்பது என்ன நம்ம சொல்றோம்னா, ஆன்மீகம் என்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. அந்த பொக்கிஷம் அதாவது சொல்லுவாங்க கோல்டன் டெக் மாதிரி, பொன் முட்டையிடும் வாத்து அப்படி சொல்லுவாங்க இல்லையா? ஆனா அதை நம்ம வந்து என்னன்னாக்கா அதை பயன்படுத்த தெரியாம குரங்கு கையில தேங்காய் கிடைச்ச கதை மாதிரி அதை நம்ம பயன்படுத்த தெரியாமல் இன்னைக்கு ஆன்மீகத்துல நிறைய முரணான விஷயங்களை மாட்டிக்கிட்டு ஒரு குழப்பத்துல இருக்கும். அதை தெளிவை பெறணும்னாவே நீங்க முருகர் வழிபடுறது. ஏன்னா அறிவே வந்து முருகன் தான். யாருக்கிட்ட அந்த முருகனோட தன்மைகள் அதிகமா இருக்கு அவங்க மிகப்பெரிய ஒரு ஞானம் பெறுவாங்க. அதனாலதான் சித்தர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுங்க முருகர் வழிபாடு செஞ்சிருக்காங்க. அதனாலதான் முத போகரே பத தண்டாயுத பண்ணி நவ கிரக நவ பாஷாணத்தால் ஒரு சிலையை பண்ணி நவபாஷாண சிலையை வந்து முருகன் செஞ்சு அதை வழிபாடு, அங்கதான் பஞ்சாமிரதமே இருக்கும். ஸோ அதுக்குள்ள அந்த விஷயமே பார்த்தீங்கன்னா ஒரு மறைபொருள் ஞானம், மெய் ஞானத்துல அவ்வளோ பெரிய சீக்ரெட் இருக்கு. அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு வச்சுக்கலாம், நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய கேன்சரு, சுகரு, கிகர் எல்லாம் தூக்கி சரி பண்ணிட்டு போக முடியும். அந்த அந்த புரிதலை வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த நவபாஷாணத்தையும் பஞ்சாமிரதத்தையும் வைத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய டயபெட்டிக்கு குணமாக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய அந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸ் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? முடக்குவாதம், ஆர்ஏ ஃபேக்டர், இது எல்லாத்தையும் முருகர் வழிபாட்டை கொண்டு சரி பண்ண முடியுமானா உறுதியா முடியும். ஆனா நீங்க செய்வது முருகர் வழிபாடா இருக்கணும். அதான் இங்க விஷயம். நீங்கள் முருகர் வழிபாடு செய்தீங்கன்னா இந்த விஷயம் நம்ம சொன்ன இந்த எல்லா விஷயத்திலிருந்தும் உங்களை காத்து கொள்ள முடியும். இதை எதிர்த்து வெற்றி அடைய முடியும். ஏன்னா ஒரு வெற்றி அடையும் போதுதான் அது பேசும் பொருளா இருக்கும். எக்ஸாம் வச்சு நீங்க பாஸ் ஆனீங்கன்னா தான் நீங்க அடுத்த கிளாஸ் போக முடியும். எனக்கு பிரச்சனையே வரக்கூடாதுன்னு நீங்க தயவு செய்து கடவுள்கிட்ட கேட்காதீங்க. பிரச்சனை கடவுளுக்கே வந்திருக்கு. அப்ப பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை கேளுங்க. அதுதான் இறைத்தன்மையால முடியும். பிரச்சனை கொடுக்காமலாம் இருக்காது. பிரச்சனை வரும்போது தான் அதை எதிர்த்து போராடி வெற்றி பெறும் போது தான் அங்க லாபம், மன மகிழ்ச்சியா இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால நீங்க கடவுள் ஒரு கர்மத்தை செய்யும் போது தான் அங்க லாபமே இருக்கு. அது என்ன செய்றீங்கன்றது தான் அங்க விஷயம். ஸோ அதுக்கு தான் அந்த இறை அருள் நமக்கு தேவை. ஸோ இதுதான் நம்மளோட புரிதல். ஏன்னா இந்த தைப்பூச நிகழ்வு நாம கொண்டாடுறோம். தைப்பூச நிகழ்வு 48 நாள் வெறுமனே சாப்பாடு மட்டும் சாப்பிடாம 48 நாள் விரதம் ஒரு பொழுது இருந்தேன்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே ஓட்டுறதெல்லாம் விரதம் கிடையாது. நீங்க 48 நாளும் கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் படித்து 48 நாள் இந்த தைப்பூச நிகழ்வு ஒரு சைடு இருக்கு, மீண்டும் அடுத்த தைப்பூசம் வரும். 48 நாள் எவன் ஒருவன் கந்த சஷ்டி கவசத்தை நல்லா உணர்ந்து படித்து முருகரை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்ட இன்னல்களை எதிர்த்து போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆற்றல் கிடைக்கும். அவங்களுக்கு எவ்வளோ பெரிய மிகப்பெரிய வியாதி வந்தாலும் அதை குணமாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அவங்க கிட்ட பெருகும். எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் கால் தூசு மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டு மீண்டும் நீங்கள் ஒரு வெற்றியாளராக இந்த சமூகத்துல பயணிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த முருகர் வழிபாட்டின் மூலயமா பெற முடியும். ஸோ அதனாலதான் வள்ளல் பெருமான் கூட பார்த்தீங்கன்னா மெய்ஞான ரீதியா போனீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா மனதை சீராக்கி தூய்மையாக்கி ஆத்ம புனிதம் அடைவது தான் இந்த தைப்பூச நிகழ்வோடைய ஒரு முக்கியத்துவம். ஏன்னா உங்களோட ஆத்மா எப்பொழுது, உங்களுடைய சிவம் எப்பொழுது நல்லா இருக்கோ அப்பதான் உங்களால இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பண்ண முடியும். அதை தான் நம்ம என்னன்னாக்கா வள்ளல் பெருமான் ஜோதி தரிசனம் சொல்லுவோம். ஜோதி என்பது எதை குறிக்கும் என்றால் முருகனை தான் குறிக்கும். அதனாலதான் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை ஜோதி ஏற்படும் போது அரோகரா தான் சொல்லுவோம். நமசிவாய நம்ம சொல்றதை காட்டிலும் அங்க அக்னி ரூபமாக திருவண்ணாமலை ஜோதி தரிசனத்தை பார்க்கும்போது நம்ம அரோகரான்னு முருகனை தான் கோஷம் கொடுக்கும். ஸோ அப்போ அந்த முருகன் தான் அக்னி, முருகன் தான் நெருப்பு, முருகன் தான் எல்லாம் அப்படின்ற ஒரு புரிதலுடன் இந்த தைப்பூச விரதத்தையும் தைப்பூச நிகழ்வையும் நீங்க கொண்டாடி பாருங்க. உங்க வாழ்க்கையில எல்லா மகிழ்ச்சியும் எல்லா ஐஸ்வர்யமும் கிடைக்க இந்த முருகன் உங்களுக்கு எல்லாருக்கும் அனைவருக்கும் அருள் புரியட்டும்னு சொல்லி உங்கள் அனைவரையும் தைப்பூச திருநாள் வாழ்த்துக்களை பகிர்ந்து மகிழ்கின்றோம். நன்றி, வணக்கம்.
Essence Astrology 2K channel பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.